அன்புக்கினிய KORAKKAR CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். இந்த புதிய ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசிக்காரர்களுக்கு என்ன நற்பலன்களை வழங்கப் போகிறது என்று பார்ப்போம். பொதுவாகவே இந்த புத்தாண்டு பிறக்கிற காலகட்டத்தோட கிரக நிலைகள் பார்த்திங்கன்னா மூணில் ராகு, ரெண்டில் சனி. இந்த ரெண்டில் சனிங்கிறது ஏழரையோட கடைசி பருவமாக இருக்குது. இன்னும் ஒன்றரை வருஷம் கழித்து ஏழரை, இது பாதசனி. அடுத்து நாலில் ராகு இருக்கிறது, அதாவது சாரி மகரத்துக்கு மூணில் ராகு இருக்கிறது தைரியஸ்தானத்தை குறிக்குது. அப்போ இந்த புத்தாண்டு பிறக்கும்போது எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது தன் சுய முயற்சியால் எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு வழிவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன, இவங்க உடல் நலத்தை பார்த்துக்கணும். ஏன்னா மகர ராசிக்கு நாலு குரு தனித்து நிற்கிறதுனால அந்த நாலாம் இடம்ன்ற சுகஸ்தானம் இது பாதிக்கப்படுது. அதாவது உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தணும். இப்போது வயதானவர்களாக இருந்தால் அவங்கள வந்து ரொம்ப கேர் பண்ணிக்கணும். நார்மலாக வந்து எப்போவுமே வேலை வேலைன்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே டயர்ட்னஸ்ஸு, ஒரு அப்பப்போ சோர்வு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த புத்தாண்டு பிறக்கிற போது ஏற்படுது. அதே சமயம் பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு அஷ்டமாதிபதி பன்னெண்டில் போகிறதும் புத்தாண்டு பிறக்கும்போது, சுகாதிபதி பன்னெண்டில் போகிறதும், அதாவது அஷ்டமாதிபதி பன்னெண்டில் போகிறது நோய் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு கொடுக்குது. அதை சுகாதிபதி பன்னெண்டில் போகிறது சுகத்துக்காக, அதாவது உடல் ஆரோக்கியத்துக்காக மருந்து சாப்பிட்றது, மாத்திரை சாப்பிட்றது, டாக்டர் பார்க்குறது, அப்பப்போ தன்னோட உடலை செக் பண்ணிக்கிறது. அதே மாதிரி வீடு, வாகனம், தாய், இந்த உடல் அவங்களையெல்லாம் வந்து சரி பண்ணுறது, வீடு சம்மந்தமான பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு லோன் கட்டுறாங்க, ஒரு வீடு வாங்கிட்டு அந்த லோனை கட்டுற கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு முடியக்கூடிய, ஏன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணணுன்ற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே மகர ராசிக்காரங்க புத்திரஸ்தானம் பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரர்களுடைய புத்திரஸ்தான அதிபதி சுக்கிரனாக இருக்கார். பொதுவாக சுக்கிரன் வந்து பதினொன்றில் இந்த புத்தாண்டு பிறக்கும்போது நல்ல இடத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு புத் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நல்ல நல்ல விஷயங்கள் செயல்படுத்தக்கூடிய இது இருக்கும். இப்போ மாணவ குழந்தைகள் மாணவர்களாக இருந்தால் அவங்களுக்கு படிப்பு, மற்ற அவங்களுக்கு தேவையான ச சௌகரியங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்கான காலகட்டம் இது. அதே சமயம் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மே மாதம் ஒன்றாந்தேதிக்கு பிறகு, ஏன்னா நாலுலேருந்து அஞ்சுக்கு போன பிறகு தான் அந்த சுபகாரியங்கள் குழந்தைங்களுடைய எல்லாமே அவங்களுடைய உத்தியோகம், அவங்களுடைய படிப்பு, அவங்க பட்டம் பதவி வாங்குறது, அவங்களுடைய திருமணம், இதெல்லாமே அந்த மே ஒன்றுக்கு அப்புறம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நாலு, அதான் என்ன சொல்கிறான், மூணு நாளில் குரு அதமன்றான். மூணு நாளில் குரு இருக்கிறது ரொம்ப மோசம் அப்படின்றான். அதான் மூணில் விஸ்வாமித்திரன் முடியிழந்தார், நாலில் துரியோதன் படை மாண்டதும்பாங்க. அந்த மாதிரி இந்த மூணு நாளும் இவங்க சமாளித்து வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு இந்த மகர ராசிக்காரங்க. போன வருஷம் இந்த வருஷம் இந்த ரெண்டு வருஷத்தில் முயற்சிகள் எல்லாம் எடுத்தாங்க, பயங்கரம் எடுத்தாங்க ஸ்டெப்பு. ஆனால் அந்த ஸ்டெப் எல்லாமே பெரிய வெற்றியை கொடுக்காம இருந்துருச்சு. அதாவது மாணவர்களுக்கு படிப்பில் வெற்றியை கொடுக்கல, தொழிலை தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் வெற்றி இல்லை, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி இல்லை. இது எல்லாமே இந்த மகர ராசிக்காரங்களுடைய ஒரு சூழல் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த மூணு மூணில் நின்னதும் சரி, நாலில் நிற்கிறதும் சரி. இப்போ நாலுலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகும்போது வெளிநாட்டு வாய்ப்பு, வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டு உத்தியோகம், இதெல்லாமே இந்த மகர ராசிக்காரங்க சில பேருக்கு அவங்க சுயஜாதக பிரகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பலருக்கு சுப விரயங்கள், சுப சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது, புது பிஸ்னஸ் ஆரம்பித்து அதை டெவலப் பண்ணுறது. அதே மாதிரி மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க ரொம்ப அதிக அதிகமாக வந்து உழைச்சி நல்லா டெவலப் பண்ணி குரோத் காட்டுறது. ஒரு கம்பெனியில் மார்க்கெட்டிங்கில் இருக்காங்கன்னா அவங்க ரொம்ப அதை அதிகமாக விருத்தி பண்ணி காட்டுறது. இது எல்லாமே அந்த மே ஒன்றாந்தேதிக்கு மேலே அந்த குரு பயிற்சியான பிறகு இந்த வருஷத்தில் இவங்களுக்கு அந்த காலகட்டம் வருது. அதே போல் இவங்களுடைய இந்த ராசிக்காரங்களுடைய இது இப்போ இதில் தொழிலதிபர்கள் இருந்தாங்கன்னா, அதாவது சொந்த தொழில் புரியவர்கள் இருந்தாங்கன்னா, ஏன்னா பத்துக்குடையவன் சுக்கிரனாக இருக்கிறதுனால அவன் பதினொன்றில் போயிருக்கிறதுனாலையும் குரு வந்து பத்தாம் இடத்தை நாலுலேருந்து பத்தை பார்க்கறதுனாலையும் கொஞ்சம் முதலீடு போட்டு பண்ணுறவங்களுக்கு வந்து அது உடனடியாக கையில் வராமல் தாமதப்பட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் ஒரு இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க, சினிமா தொழிலாளிகள், சினிமா சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க, இதெல்லாம் சுக்கிரனுடைய இந்த லாபத்தில் இருக்கிறனால அவங்க கொஞ்சம் நல்லா இதாக இருப்பாங்க. அதாவது டெக்ஸ்டைலு, சினிமா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு பிறக்கும்போது ஒரு நல்ல சான்சஸ் இருக்குது. ஏன்னா மகரத்துக்கு சுக்கிரன் லாபத்தில். அதே மாதிரி அஷ்டமாதிபதி பன்னெண்டில் போகிறது வந்து பெருங்கொண்ட வங்கி கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த வங்கி கடனை இந்த குரு பார்வையால் அடைக்கிறதும் இந்த மார்ச் இந்த மே ஒன்றுக்கு அப்புறம்தான். அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சாரி, அதுக்குள்ளே மே ஒன்றுக்குள்ளே பெரிய பெரிய கடன்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இந்த மகர ராசிக்காரர்களுடைய இதில் இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே திருமண வாய்ப்பு மே ஒன்றுக்கு அப்புறம்தான். யாராக இருந்தாலும் மகரத்தில் பிறந்த எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் திருமண வாய்ப்பு மே மே ஒன்றுக்கு அப்புறம்தான் கைகூடும். அது வரைக்கும் குரு பலம் இல்லை. மூணு நாலு குரு வந்து ஸ்தான பலம் இல்லை. அதனால் உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கவனிச்சுக்கணும். அது இந்த குரு மாறுற வரைக்கும் இன்னும் நாலு மாதத்துக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் வந்து கால் வலி, இடுப்பு வலி, அது இதுன்னு ரொம்ப சிரமப்படுவாங்க. அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் முன்கூட்டியே அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இல்லைன்னா அதுக்கான ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்ணும். ரொம்ப அலைச்சலை ஏற்படுத்தக்கூடாது. அதாவது ஓவராக சுற்றுறதோ ரவுண்ட்ஸில் போகிறதோ அது பண்ணக்கூடாது எல்லாத்துக்கும். ஆனால் மூணில் ராகு இருக்கிறது, தைரியம் இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த ராசிக்காரர்களுடைய இந்த வருடம் பிறக்கும்போது கரெக்டாக மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏழரை சனி விலகணும். அது விலகிறதுக்கு இந்த ஒரு வருஷம், இந்த இந்த வருஷம் முடியும் போது தான் விலகும். ஆனால் என்ன சொல்கிறான், பாத சனி கெடுக்காது, அது போகிற சனி கொடுத்துட்டு போவான் அப்படின்னு. அப்போ இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒரு நற்பலன்களை இந்த சனியும் ராகுவும் பாசிட்டிவாக பண்ணுறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. அடுத்து மே ஒன்றில் குருவும் வந்து பாசிட்டிவாக உங்கள் ராசியை பார்த்து அவரும் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்துவார். வெளிநாட்டு உத்தியோகத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு மே ஒன்றுக்கு அப்புறம் கண்டிப்பாக வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. மற்றபடி இந்த புத்தாண்டு வந்து இவங்களுக்கு பாதி நல்லதும் பாதி நல்லா, அதாவது பாதி நல்லது பாதி கொஞ்சம் சிரமம். அதாவது ஆரம்பம் நான் சிரமம், அடுத்து பாதி நல்லது, நல்லா இருக்குது. அதனால் ஒரு நான் மேக்கு அப்புறம் ஒரு ஏழு எட்டு மாதம் வந்து இவங்க முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பை இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எண்பது சதவீதம் இவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. நன்றி.